குரல் படத்தில் நடிக்கும்போது நான் ஒரு பத்து நாள் ஷூட்டிங் ஆகிடுச்சு ஸோ அது தாண்டி ரெண்டு நாள் எக்ஸ்டெண்ட் ஆகிருந்தது அப்போது டேரெக்டர் ஸ்ரீதர் கிட்டே எனக்கு நான் திருப்பதி போக வேண்டியிருந்தது நான் வந்து எல்லாம் ஏற்பாடும் பண்ணிட்டேன் ஸோ டேரக்டர் ஸ்ரீதர் கிட்ட சார் நான் வந்து நாளைக்கு திருப்பதி போனோம் நான் வந்து நாளைக்கு ஷூட்டிங் வரமாட்டேன் இல்லை இல்லைன்னு ஒரு வாக்கம் வந்த ஒரு ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே பேசிட்டு இருந்தோம் அப்புறம் அங்கே வந்து பார்த்தாரு இங்கே வாங்க அப்படின்னாரு என்ன அப்படின்னு இல்லை இல்லைங்க பாருங்கள் நாளைக்கு நம்ம சீனை அதை போட்டிருக்கோம் இவங்க வந்து திருப்பதி போகணுன்றாங்க அப்படின்னா ஆமாங்க அம்மாவும் சொல்கிறாங்க நான் போகணும் அப்படின்னா சரி ஃபைவ் மினிட்ஸ் ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி யோசிச்சார் போகணுமா சரி விட்டுருங்க மத்தியானம் கால் ஷீட் வந்துடும் அவள் திருப்பதி போய்ட்டு வந்துட்டோம் காலையில் காலையில் போயிட்டு மத்தியானம் வந்த உடனே மதியானம் டூ டூ நைன் கொஞ்சம் வேணால் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம் அப்படின்னு அங்கே நானும் காலையில் அஞ்சு மணிக்கே போட்டு போயிட்டேன் அம்மா நானும் தான் போனேன் அப்போ வந்து வீட்டில் வந்து என் தங்க தம்பி தங்க எல்லாம் இருந்தாங்க வீட்டில் ஸோ நான் போய்ட்டேன் போயிட்டு விட்டோம் போய்ட்டு வர வழியில் கார் வந்து ரிப்பேர் ஆகிடுச்சு இப்போ இருக்க மாதிரி ஃபோனெல்லாம் எல்லாம் போட்டு சொல்ல முடியாது வாட்ஸ்அப்பும் அந்த காலே இந்த காலையில் லைட்னிங் கால் போட்டால் கூட கிடைக்கல அப்போ எனக்காக ஒரே டென்ஷன் ஆயிடுச்சு மணி மூணு ஆயிடுச்சு மூணு நாலு மணி ஆயிடுச்சு நாங்கள் சிட்டிக்குள்ளே வரும்போதே அஞ்சரை ஆறு மணி ஆயிடுச்சு ஷூட்டிங் கேன்சல் ஆயிடுச்சு அப்போ நான் நினச்சேன் எனக்கு இருக்கு இருக்கு அவர்கிட்ட இருக்கு மாட்டினேன் நான் நல்லா ஸ்ரீதரன் சொன்னார் போகாதுன்னு இப்போ நான் நான் சொன்னதுனால அப்படின்னாச்சு ஸ்ரீதரர்கிட்டையும் இருக்கு தலைவர்கிட்டையும் இருக்குது எனக்கு நல்லா மாட்டினேன்னு நினச்சி நான் வந்து வீட்டுக்கு ஒரே டென்ஷனாக வீட்டுக்குள்ளே வர கார் நிற்குது உள்ள அவர் கார் உள்ள வந்து நானும் அம்மாவும் அப்படியே உள்ளே வந்து பார்த்தா எனக்கு ஒரே ஷாக்கு என்னென்ன என் தம்பி தங்கச்சிங்களா உட்காந்துட்டு டேபிள்ல சாப்பாடு பரிமாறிட்டு இருக்காரு எனக்கு அப்படியே நெகிழ்ந்து பண்ணனுங்க என்னை அந்த பயமான பாத்து ஏன் பயப்படுறவா அப்படின்னாரு அது பார்த்து எல்லாருக்கும் அவங்க வீட்ல இருந்து கொண்டு வந்து ராமாவிர தோட்டத்துல இருந்து சாப்பாடு கொண்டு வந்து எல்லாருக்கும் வச்சுட்டு நீயும் பசி வந்து சாப்பிடு அம்மா வர சொல்ல சாப்பிடுங்க முதல்ல அப்படின்னாரு சாரி நான் வந்து லேட் ஆயிடுச்சு நான் சொன்னேன் அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம் நான் சொல்லிட்டேன் நாளைக்கு போட்டுக்க சொல்லி இதுதாங்க அதுதான் மனித நேயம் அதுதான் ஒன் அண்ட் ஒன்லி எம்ஜிஆர் ஒரே ஒரு சந்திரன் ஒரே ஒரு சூரியன் ஒரே ஒரு எம்ஜிஆர் ராமச்சந்திரன் தான்